Vellore மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. நேற்று முன்தினம் நூத்தி பத்து டிகிரிக்கு மேல் வெயில் பதிவானது. இந்த நிலையில் ஒடுக்கத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், பள்ளிக்கொண்டாவை அடுத்த அகரம்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நேற்று மாலை வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தொடர்ந்து இடியுடன் கூடிய சூறாவளி காற்று வீசியது. அப்போது திடீரென ஆலங்கட்டி மழை பெய்தது. சுமார் அரை மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. காற்றின் காரணமாக மின் கம்பங்கள், புளிய மரங்கள் ஆங்காங்கே சாய்ந்தன. ஒடுக்கத்தூரில் இருந்து அரிமலைக்கு செல்லும் சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் சாய்ந்தன. ஒடுக்கத்தூரில் இருந்து Vellore செல்லும் சாலையில் அரசினர் மேல்நிலை பள்ளி அருகே புளிய மரம் வேரோடு சாய்ந்தது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மின்வாரிய அதிகாரிகள் மின்னிறுத்தம் செய்து உடனடியாக மின் கம்பங்களை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் இரவு ஏழு மணிக்கு பிறகு மின்சாரம் வந்தது. திடீரென பெய்த ஆலங்கட்டி மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.